அரளிப்பூ தான் அம்மாவுக்கு ரொம்ப விருப்பமானது. அரளிப்பூ சாத்தலாம். நம்மக்கிட்ட இருக்கிறதா மல்லி, முல்லை இதெல்லாம் வச்சு தான்.
இதுதான் நம்ம சாத்தலாம்.
நான் யாருக்குமே குருமார்களுக்கு கேட்கவும் இல்லை, அதை பற்றி நான் நோண்டி யாரையும் விசாரிக்கவும் இல்லை.
ஓகே
நான் தானாக விரதம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டையில் வச்சு தான் கும்பிட்டுட்டு நான் கோயிலுக்கு தெரிஞ்சது.
போனேன்.
அம்மான்னு நான் நினச்சி விளக்கு ஏற்றினாலே போதும், அந்த அம்மா நமக்கு வருவாங்க.
ஆ
நமக்கு எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் அந்த அம்மாவை நினச்சி ஒரு அகல் தீபம் ஏற்றினாலே போதும்.
சரி ஓகே.
நம்ம படம் வைக்கணும், செலவு வைக்கணும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. நிறைய செலவு பண்ண சொல்லவும் மாட்டாங்க அந்த அம்மா. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். வீடு வாசலாம். ஓம் குண்டலிப்புரவாசனி சண்டமுண்ட விநாசனி பண்டிதஸ்ய மனோர்மணி வாராகி நமோஸ்துதே. ஓம் குண்டலிப்புரவாசனி சண்டமுண்ட விநாசனி பண்டிதஸ்ய மனோர்மணி வாராகி நமோஸ்துதே. ஓம் குண்டலிப்புரவாசனி சண்டமுண்ட விநாசனி பண்டிதஸ்ய மனோர்மணி வாராகி நமோஸ்துதே.
வணக்கம் மேடம். ஸ்ரீ அம்பாள் மீடியாவில் வந்து நம்ம நேர்காணல் உங்களுடைய வாராகி பற்றி நம்ம இன்னைக்கு வந்து பேச போகிறோம்.
ஓகே
உங்களுடைய மிராக்கல், உங்கள் அந்த varahi amman வந்து உங்களுக்கு என்னென்ன மிராக்கல் பண்ணுறாங்க, அவங்க எப்படி பூஜை வழிபாடுகள் எப்படி, அவங்க வந்து எத்தனை மணிக்கு நீங்கள் எழுந்துக்கிறீங்க, அதோடைய டீட்டெயில்ஸ்லாம் நம்ம வந்து இந்த Sriambalmedia வந்து உங்களை வந்து யூடியூப்பில் கனெக்ட் பண்ண போகிறாங்க.
ஓகே ஓகே சார், பேசலாம்.
அதை பற்றி பேசலாமா? ஓகே. சரி, இப்போ நீங்கள் வாராகி வந்து எப்படி உங்களுக்கு ஃபஸ்ட்டு இது ஒரு அனுபவம் வந்தது?
இதை
வாராகினாவே என்ன, சில பேர் அந்த முருகர், கிருஷ்ணர் அது மாதிரிலாம் இருப்பாங்க. இந்த வாராகியை பற்றி உங்களுக்கு எப்படி தோணுச்சு, இந்த மாதிரி அம்பாள் ஒன்று எடுத்து பூஜை பண்ணலான்னு?
அது சொல்கிறதுக்கு வந்து வார்த்தைகளே இல்லை எனக்கு. என்ன அறியாமலே வந்து நான் கோவிலுக்கு போயிருக்கேன். நங்கநல்லூருக்கு எங்கள் வீட்டுக்காரர் கூப்பிட்டு போனார். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனோம். அங்கே போயிட்டு வரும்போது பார்த்தா எனக்கு வந்து அந்த அம்மன் வந்து உக்காந்தபடியே காட்சி கொடுத்தாங்க. அங்கே போனவுடனே எனக்கு அந்த உருவத்தை பார்த்தோன்னே ஒரு பயம் வந்தது, எனக்கு ஒரு நெடுக்கம். ஆனால் அது உள்ளே இருக்கிற ஐயர் வந்து நீங்கள் உள்ளே வாங்க, பயப்படாதீங்கன்னு சொன்னாங்க. இப்படி நம்ம ஒரு சாமி பார்க்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் அடிக்கடி எனக்கு வந்து அந்த நிறைய அலங்காரம்லாம் பண்ணிட்டு மாலைலாம் இருந்தோடனே அந்த உருவம் எனக்கு தெரியல, அம்மன் உருவமாக தான் தெரிஞ்சுது எனக்கு. அதுக்கப்புறம் நான் போய் நல்லா நேச்சுரலாக பார்க்கும் போது அபிஷேகம் டைமில் நான் போயிட்டேன் ஒரு நாள்.
ஓ
அப்போ பார்க்கும் போது எனக்கு ஒரு பயம் வந்தது. அப்புறம் நான் பயந்துட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வந்துட்டு இப்படி கூட ஒரு சாமி இருக்கா, அப்போ தான் எனக்கு தெரியும் வாராகின்னு ஒரு அம்மன் இருக்குது அப்படின்னு. நான் மருவத்தூர் கோயிலுக்கும் போயிருக்கேன். அஞ்சாவது அம்மனாக அந்த அம்மன் அமைஞ்சிருக்காங்க. நான் அதெல்லாம் அவ்வளோ மைண்டில் அதெல்லாம் கொண்டு போகவே இல்லை. நான் அதை வச்சு நான் நினச்சவே பார்க்கல. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோன்னே இப்படி ஒரு அம்மன், அது ஒரு நிகழ்வாகவே தான் இருந்தது என் மனசுக்குள்ளே. அப்புறம் சரி இதை நம்ம கும்பிட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். நான் நினச்ச மறுநாளே எங்கள் வீட்டுக்காரர் நியூஸ் பேப்பர் ஏஜெண்டாக இருக்கார். எங்கள் வீட்டுக்காரர் பேர் கோதண்டம், பல்லாவரத்தில் நியூஸ் பேப்பர் ஏஜெண்டாக இருக்கார். அவர் பேப்பரில் வந்து எனக்கு நோட்ஸாக வந்துச்சு. அந்த அம்மன் உருவம் பாவாடை கட்டி குழந்தை உருவத்தில் எனக்கு வந்தது. பூஜை ரூமில் வச்சுருக்கேன்.
ஓகே,
அது நான் ஒரு அட்டை போட்டு அதை அப்படியே வச்சுட்டேன். சரி இப்படி ஆமாம், அது வந்தது வந்து எனக்கு ஒரு எல்லாரும் வந்து யூடியூப்பில் பார்க்குறவங்க எல்லாமே பயமுத்துனாங்க.
இது வந்து உங்க பூஜை அறை. சரி.
நம்ம என்ன இப்படி இருக்குது, நம்ம மனுஷன் எதுக்கு பயப்படணும், கடவுள் கொடுத்த உருவம் தானே இது, அந்த பிறப்பு தானே, நம்ம ஏன் பயப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை வச்சு வணங்க ஆரம்பித்தேன். நான் ஒரு நாள் வந்து கஷ்டத்தில் இருக்கும் போது கும்பிட்டேன். அதுலேருந்து வாடாமல்லி தான் வச்சுட்டு இருந்தேன் நான். நேச்சுரலாக இது உண்மையாகவே நடந்தது. வாடாமல்லி எங்கள் செடியில் பூத்தது. அதை கொண்டு வந்து அதை வச்சேன், அந்த சாமிக்கு வச்ச உடனே கையெழுத்து கும்பிட்டு அம்மா எனக்கு வந்து இவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் கும்பிடும் போது தானாக அந்த பூ வந்து கீழே ஊந்தது. எனக்கு அம்மனே எனக்கு கொடுத்த மாதிரி ஒரு காட்சி கொடுத்தது. அதுலேருந்து எனக்கு ஒரு சந்தோஷம் எனக்கு கிடைச்சிது. என்னை மீறி நானே அழுதுட்டேன். என் வீட்டுக்காருக்கு சொன்னது நம்பவே இல்லை. அது எப்படி வந்து அதுலேருந்து வந்து விழும் அப்படின்னு சொல்லி, நீ சரியாக வச்சிருக்க மாட்டே அப்படின்னு சொன்னார். அப்புறம் என்ன பண்ணேன், சரி 48 நாள் நம்ம விரதம் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு 48 நாள் நான் விரதம் இருந்தேன். அதை நல்லபடியாக கடைப்பிடிச்சேன். என் வீட்டுக்காருக்கு அது இஷ்டமே இல்லை.
ஓ,
இல்லை நீ பண்ணாத செய்யாத, நிறைய பேர் சொல்கிறாங்க பிரச்சனைகள் வரும்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன் மற்றவங்க சொல்கிறத நீங்கள் ஏற்றுக்க வேண்டாம், அம்மனை நம்ம முழுமையாக நம்புவோம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். பார்த்தா அவரே எனக்கு கூட சேர்ந்து விரதம் இருக்க ஆரம்பித்தார். ஏன்னா 48 நாள் 47 நாள் இங்கே இருந்தோம். 48வது நாள் அவருக்கு லீவு கிடைச்சிது. நாங்கள் 48வது நாள் தஞ்சாவூருக்கு போயிருந்தோம். தஞ்சாவூரில் போனவுடனே எனக்கு அங்கே சிலை வாங்கணும்னு யோசனை வந்தது. அங்கே போயிட்டு ஒரு சிலை வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து அதுலேருந்து வெள்ளி செவ்வாய் அபிஷேகம் பண்ண ஆரம்பித்தேன். பௌர்ணமியாக அபிஷேகம் பண்ணுவோம், பஞ்சமிக்கு முக்கியமாக அபிஷேகம் பண்ணுவோம். எனக்கு எப்போல்லாம் தோணுதோ அந்தமாரி வெள்ளி செவ்வாய் பௌர்ணமி பஞ்சமி எல்லா நாளும் நான் அபிஷேகம் பண்ணுவேன். நான் இதுவே முழுமையாக நான் செய்ய ஆரம்பித்தேன். எனக்கு நல்லது தான் நடந்தது. அது என்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு தான் அந்த அம்மாவுக்கு நான் அபிஷேகம் பண்ணேன். நான் அது முழுமையாக நம்ப ஆரம்பித்தேன். என்னை வந்து கைவிடலை, நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்துட்டாங்க அந்த அம்மா.
இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இப்போ காலைல இந்த வராகி வழிபாடுக்கு காலையில எப்படி ஏந்துக்கணும், என்ன மாதிரி பூஜைகள், என்ன மாதிரி வாசனை பொருட்கள், நம்ம என்னென்ன அதை பயன்படுத்தணும், அதெல்லாம் சொன்னீங்கன்னா நேயர்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
காலையில் ஏந்திரிச்சோன்னே அது வந்து ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிறதா. எனக்கு வந்து செடியிலே நேச்சுரலாக பூக்குது. ரோஸு, செம்பருத்தி, அரளிப்பூ தான் அம்மாவுக்கு ரொம்ப விருப்பமானது. அரளிப்பூ சாத்தலாம். நம்மக்கிட்ட இருக்கிறதா. மல்லி, முல்லை இதெல்லாம் வச்சு தான் நம்ம சாத்தலாம். அது நான் அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கும் போது தான் ஒரு வாட்டி அம்மனே வந்து எனக்கு ஒரு குழந்தை குரலில் வந்து ஒரு பஞ்சமி நாளில் தான் அம்மான் வந்து எனக்கு ஒரு குழந்தை குரலை எனக்கு பானகம் கொடுங்கன்னு கேட்டுச்சு. பானகம் கொடுத்த உடனே அம்மா ஏற்றுக்கிட்டாங்க. அது குடித்த உடனே எனக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியாகவே இருந்தது எனக்கு. அப்போது பால் கொடுத்தேன். பால் கொடுத்த உடனே அந்த அம்மாவும் அதை குடிக்க ஆரம்பித்தாங்க. உடனே எங்கள் வீட்டுக்காரர் கூப்பிட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் கூப்பிட்ட உடனே அவரும் வந்து கொடுத்தாரு.
ம்.
அவர் நம்பிக்கை இல்லாமல் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கொடுத்து, அவர் கொடுத்த உடனே அந்த அம்மா குடித்தாங்க. அது குடிச்சதுக்கான எல்லார் கோயிலையும் போயிட்டு நான் ஐயருங்கிட்ட தெரிஞ்சவங்க எல்லாருக்கிட்டையும் பெரியவங்க கிட்ட கேட்டேன் நான், இது உண்மைதானான்னு அம்மா மேலே சந்தேகப்பட்டு போய் கேட்க உடனே எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணாரு, இல்லை நம்ம வீட்டுக்கு வந்தது வந்தது தான் அப்படின்னு சொன்னார். எங்கள் வீட்டுக்காரங்க தான் படுத்துன்னு இருக்காரு. அவர் கனவுல வந்துட்டு குழந்தை உருவத்தில் வந்து பேசிச்சு, அம்மன் வந்து அப்படியே நிற்கிற மாதிரியே இருக்குது, பேசவே இல்லை, குழந்தை மட்டும் வந்து பேசுது. கனவுல அந்த மாதிரி காட்சி கொடுக்கும்போது இனிமேல் நம்ம யார்கிட்டையும் அந்த மாதிரி சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டேன். 11 நாள் வரைக்கும் தான் அப்படி இருக்கும், மற்றபடி அப்படி இருக்காதுன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அந்த அம்மா தண்ணி கொடுத்தாலும் சரி, பானகம் கொடுத்தாலும் சரி, பால் கொடுத்தாலும் எது கொடுத்தாலும் அந்த அம்மா ஏற்றுக்கிறாங்க.
என்ன மாதிரி நைவேத்தியம் இதில்?
நெய்வேத்தியெல்லாம் பனங்கிழங்கு, மரவள்ளிக்கிழங்கு, சக்கரவள்ளிக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, என்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு டெய்லி சாதம் வைக்கிறோம்.
ம். ம்.
அதை சுத்த அண்ணன்னு சொல்லிட்டு அந்த அன்னத்தில் ஒரு நெய் விட்டு அந்த அன்னம் வச்சிருவேன். டெய்லி பால் வச்சிருவேன் நான்.
ம்.
காப்பி குடிக்காமல் நம்ம இருக்க போகிறதில்ல, அதனால அம்மாவுக்கு பால் டெய்லி பால் வச்சிருவேன். நான் மறந்தாலும் எங்கள் வீட்டுக்காரர் மறக்க மாட்டார். பால் காய்ச்சின உடனே எடுத்து முதல்ல அந்த அம்மாவுக்கு தான் பால் அவசியம் இது பண்ண கொடுத்துருவேன்.
இந்த வழிபாடுக்கு வந்து வீடு சுத்தமாக இருக்கணுமா, இல்லைன்னா என்ன மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம வந்து
எப்பவுமே நம்ம இயற்கையாகவே வீடு சுத்தமாக வச்சுக்கிறதுனா நல்லது.
நல்லது.
அதனால நான் சுத்தமாக தான் வச்சுக்குவேன். அம்மன் வந்து மிரட்டுவாங்க, அதனால தான் சண்டை வரும், பிரச்சனை வரும்ன்றதெல்லாம் கிடையவே கிடையாது.
ஓகே. ஓகே.
அந்த ஒரு பிரச்சனை கிடையாது. எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு.
ஏதாவது உங்களுக்கு ஒரு மிராக்கல் மாதிரி ஏதாவது அற்புதங்கள் ஏதாவது பண்ணியிருக்காங்களா வாழ்க்கையில்?
அற்புதம் நடந்ததுன்னா வந்து கொரோனா டைம்ல வந்து எங்க வீட்டுக்காரர் ரொம்ப முடியாம போயிட்டாரு.
ஓகே.
என்னை காப்பாற்றவே முடியாது, ஹாஸ்பிட்டல் எங்கேயுமே சேர்த்துக்கவே இல்லை. அப்போ இந்த அம்மா நான் வீட்டில் இருந்தே எனக்கு தெரிஞ்ச வைத்தியங்கள் நான் பண்ணேன். இந்த அம்மா தான் என்னை காப்பாற்றி கொடுத்தாங்க. அவங்க தான் எனக்கு கனவுல வந்து சொன்னாங்க, நீ நல்லபடியாக பார்த்துக்கலாம், நீ எந்த ட்ரீட்மெண்ட்டுக்கும் போக தேவையில்ல, வீட்டிலேருந்தே நான் செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க. வீட்டிலேருந்தே எனக்கு தெரிஞ்ச வைத்தியங்கள் தான் பண்ணேன். நல்லபடியாக ஆயிட்டாரு. எனக்கு அது ஒன்று மட்டும்தான் எனக்கு.
இப்போ 48 நாள் விரதம் சொன்னீங்க, அது எப்படி கடைபிடிச்சிங்க?
நான் அதை கடைப்பிடிச்சுன்னா ஒன்றும் நம்ம வந்து அந்த கவுச்செல்லாம் சாப்பிடாம இருக்கணும், வேற ஒன்றும் இல்லை.
ஓகே. ம்.
நான்வெஜ்லாம் தவிர்த்துட்டு வெறும் நம்ம எப்பவும் சாம்பார் சாதம், ரசம் சாதம், காய்கறிகளாம் இது மட்டும்தான்.
ம்.
சைவ சாப்பாடு தான் எடுத்துகிட்டே இருந்தேன். 48 நாள் இருந்தேன். நல்லபடியாக முடிஞ்சது. நம்ம பட்டினியாகவே இருக்கணும் அப்படின்னு ஒரு நாள் அதாவது ஒரு வேளை விரதம் இருக்கலாம். நான் வந்து 2 வேளை இருப்பேன். மதியம் மட்டும் சாப்பிடுவேன், நைட்டு வெறும் பால் மட்டும் குடிச்சிருவேன்.
ம்.
நான் இருந்தது அதுதான். இங்கே நடந்த விஷயமே அதுதான். நான் இருந்ததுன்னு சொல்ல முடியும். நான் அப்படிதான் இருந்தேன். ஃபுல் டைம் பட்னியாக இருக்கணும் அப்படிலாம் கிடையாது.
எத்தனை மணிக்கு இந்த வழிபாடுக்கு மார்னிங் எத்தனை மணிக்கு எழுந்துக்கணும்?
நான் வந்து காலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சிக்குவேன்.
காலையில எழுந்துக்கணும் எப்பவுமே வா இந்த 48?
எப்பவுமே எங்கள் வீட்டுக்காரர் வந்து காலையில் எழுந்திரிச்சு போயிடுவார்.
ஓகே.
அவர் வந்து வெளியில் வேலை இருக்கிறதுனால போகலாம். மற்றபடி வேலைக்கு போயிட்டு வரவங்களாம் 4 மணிக்கு எழுந்திரிச்சிக்கணும் அவசியம் இல்லை. நம்ம 6 மணிக்கெலாம் விளக்கு ஏற்றினாலே போதும். ஏன்னா அதான் குளிக்க நேரம் இல்லையா? அதனால் காலையில் 6 மணிக்கு ஏற்றினாலே போதும். நிறைய பேர் இப்போ வேலைக்கு போகிற காலங்கள் வந்துச்சு.
ஓகே.
அதனால் என்ன மாதிரியே 4 மணிக்கு எந்திரிக்கணும்னு அவசியம் இல்லை. நான் எப்பவுமே 4 மணிக்கு தான் எந்திரிப்பேன். அதனால் சாயங்காலம் 6 மணிக்கு மேலே 8 மணிக்கு தான் பூஜை பண்ணுவேன்.
ஓகே. இந்த விக்கிரகம் வந்து உங்களுக்கு யாரு கொடுத்தாங்க? நீங்களே வாங்கிட்டீங்களா இல்லை எப்படி குருமார்கள் ஏதாவது சொல்லுவாங்க?
நானே தான் வாங்கினேன்.
அது இல்லை.
குருமார்கள்லாம் யாரும் எனக்கு சொல்லி வாங்கலை.
சரி
என் கனவுல வந்தது, நான் உன் வீட்டில் தான் இருக்கேன், உன் கூட தான் இருக்கேன்னுச்சு எனக்கா தோன்றது.
சரி சரி. இது எப்படி தோணுச்சு உங்களுக்கு?
ஆமாம், அந்த கோயிலுக்கு போன உடனே தான் தோணுச்சு.
இந்த வாராகி அம்மனை எப்படி வணங்கணும், எப்படி உங்களுக்கு எப்படி தோணுச்சு ஃபர்ஸ்ட்?
அது வந்து தானா வந்தது தான், எனக்கு இயற்கையாகவே வந்தது தான்.
தானே இயற்கையாகவே வந்தது. Okay
நான் யாருக்குமே குருமார்ல கேட்கவும் இல்லை, அதை பற்றி நான் நோண்டி யாரையும் விசாரிக்கவும் இல்லை.
okay
நான் தானாக விரதம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டையில் வச்சு தான் கும்பிட்டுட்டு நான் கோயிலுக்கு போனேன்.
okay
போயிட்டு ஏன் நம்ம இங்கே வந்ததுக்கு அடையாளமாக நம்ம வந்து கோயிலுக்கு நான் அடிக்கடிக்கு நிறைய போயிருக்கேன். ஆனால் நம்ம வந்தோம், நம்ம இது வாங்கணும்னு எனக்கு அந்த டைமில் தான் தோணுச்சு.
okay
சாமி கும்பிட்டுட்டு வந்தபோது தான் எனக்கு சரி இங்கே சிலைகள் கிடைக்கும், நம்ம இதை வாங்கிட்டு போயிட்டு நம்ம விற்கணும் அப்படின்னு எனக்கு உள் மனசு தோணுச்சு.
okay.
அப்போ வாங்கிட்டு வந்தது தான் நான்.
சரி, இதுக்கு ஏதாவது ஸ்லோகங்கள்லாம் இருக்கா?
குட்டியா
மந்திரங்கள், ஸ்லோகங்கள், இந்த சாம்பிராணி போடுறது, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள், மந்திரங்கள் சொல்றது.
ஸ்லோகம், வாராகி ஸ்லோகம்லாம் இருக்கு, சாம்பிராணி போடுவோம்.
ஏன்னா கடவுள்னாவே மந்திரங்கள் ஸ்லோகங்கள் தான் நம்ம வந்து ரொம்ப யூஸ் பண்ணுவோம். அது மாதிரி உங்களுக்கு வந்து சான்ஸ்கிரிட்டா இல்லை வந்து தமிழ் வார்த்தைகளா இல்லை வந்து பக்தியான ஸ்லோகங்களா பாடல்களா எந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம்?
நான் வந்து ஃபோனில் போட்டுட்டு கேட்டுகிட்டே இருப்பேன்.
ஓகே. ம்.
மற்றபடி வந்து இந்த வாராகி மூல மந்திரம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
ஓகே. ம்.
அப்புறம் வந்து வாராகி போற்றின்னு சொன்னாலே போதும்.
போதும்.
அதான் ஃபோனில் நிறைய வந்துடுச்சு.
வந்துருச்சு வந்துருச்சு.
அது வந்து 108 போற்றி அதிலே சொல்லின்னு இருக்கோம்.
ஓகே.
அதை வச்சே நான் கூடவே சொல்லிட்டு இருப்போம், மந்திரம் சொல்லிட்டு இருப்போம். நமக்கு தெரிஞ்சது அம்மான்னு நினச்சி விளக்கு ஏற்றினாலே போதும், அந்த அம்மா நமக்கு வருவாங்க.
ஆ
நமக்கு எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் அந்த அம்மாவை நினச்சி ஒரு அகல் தீபம் ஏற்றினாலே போதும்.
சரி. ஓகே
நம்ம படம் வைக்கணும், செலவு வைக்கணும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. நிறைய செலவு பண்ண சொல்லவும் மாட்டாங்க அந்த அம்மா. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம செஞ்சுக்கலாம்.
ஓகே.
வீடு வாசலாம் சுத்தமாக நம்ம வச்சுக்கிறது இயற்கையாகவே அது நல்லது தான். அதனால வந்து நமக்கே தோணும் இல்லைங்களா,
தோணும். கரெக்டு நீங்கள் சொல்கிறது. ஸோ இது வந்து ஒரு வார வழிபாடு, இந்த அம்மன் வார வழிபாடு சொல்லுவாங்க, அதுவும் இருக்கா? இல்லை 48 நாள் முடிச்சாவே போதுமா? இல்லை வந்து 10 நாள் 15 நாள் ஒரு கணக்கு இருக்கா?
நம்ம விருப்பம் தான்.
நம்ம
அதனால 48 நாள் எனக்கு இருக்கணும்னு தோணுச்சு.
தோணுச்சு. ஆமாம், இல்லை
நீங்கள் எல்லாரும் இருக்கணும்னு அவசியம் இல்லை, 48 நாள் இருக்கணும்னு எனக்கு தோணுது.
தோணுச்சு.
அதனால நான் அது கடுமையாக இருந்தேன் நான். அப்போ வந்து ஒரு வாரம் வரைக்கும் எங்கள் வீட்லேயும் பிரச்சனை இருந்தது தான்.
ஓ ஆமாம், தடைகள்லாம் நிறைய வரும் வரும்.
அந்த அம்மா சும்மாலாம் வந்துடல, நிறைய தடைகள் வந்தது.
அதையும் மீறி.
கோவிலுக்கே போகக்கூடாது அப்படி. எங்கள் வீட்டுக்காரர் வந்து நான்வெஜ் இல்லாமல் இருக்க மாட்டார்.
ஓகே.
நான்வெஜ் சமைக்கணும் அப்படின்னு சொன்னேன். நான்வெஜ் எடுத்துட்டு உள்ளே வரவே கூடாதுன்னு சொன்னேன். வாங்கிட்டு வரேன்னு போனவர் சும்மாவே வந்தார்.
ம்.
ஐஸ்கிரீம் வாங்கிட்டு ஜூஸ் வாங்கிட்டு வருவார். என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டால், இல்லை எனக்கே தோணலை, ஏன்னா நீ இப்படி போகும்போதே இப்படி சொல்லிட்டே, அதனால எனக்கு தோணலை அப்படின்னுவாரு.
ஓகே.
அப்புறம் என் கூட சேர்ந்தே அவர் விரதம் இருக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஓ, நல்ல விஷயம்,
கோவிலுக்கெல்லாம் போகணுன்னா முதல்ல அந்த அம்மன் பார்த்துட்டு தான் வரணும் அப்படின்னுவாரு. அவர் காலையில எந்திரிச்சு அம்மனை பார்த்துட்டு தான் வெளியிலே போறது. அதனால எனக்கு அது ஃப்ரீ ஆயிடுச்சு.
நல்ல விஷயம். ஆயிடுச்சு.
அதெல்லாம் என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, எல்லாமே அம்மா தான் மாற்றி கொடுத்தது எனக்கு.
எல்லாம் அம்மா அதை பண்ணுறாங்க.
அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க வந்து நிறைய எனக்கு கொடுக்கணும்னு இல்லை, இது ரொம்ப பெரிய விஷயம் தானே.
ஆமாம்.
சாமி கும்பிடாம இருந்தவர் சாமி கும்பிட்டாரு, விரதம் இருக்க ஆரம்பிச்சாரு. அவரே எனக்கு ஞாபகப்படுத்துவாரு, இன்னைக்கு அம்மனுக்கு ஒண்ணு வைக்கலையா அப்படின்னு கேட்பாரு.
ஓகே. ஆமாம், இன்னைக்கு
அவரே நிறைய பழங்கள்லாம் வாங்கி வந்து கொடுப்பாரு.
ஓகே. என்ன மாதிரி பழங்கள்லாம் அம்மனுக்கு பிடிக்கும்
அந்த அம்மன் பழங்கள் வந்து அந்த அம்மாவுக்கு வந்து மாதுளை பழம் தான் ரொம்ப விருப்பம்.
பிடிக்கும். ஓகே
அதனால அவரே உரிச்சு கொடுப்பாரு. ஒரு சில டைம் முழுமையாக வச்சுட்டு போவார்.
ஓகே
அவரே எல்லாம் பண்ணுவார். என் கூட சேர்ந்தே அவர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
ஓகே.
எனக்கு அது மட்டும்தான் ரொம்ப பிடிச்ச விஷயம்.
அபிஷேகம் வந்து என்னென்ன அபிஷேகம் பண்ணுவீங்க அம்பாளுக்கு?
பால், தேன், பஞ்சாமிரதம் பண்ணுவோம்.
தேன், பஞ்சாமிர்தம், பழங்கள், பழங்கள்.
பழங்கள் எல்லாம் ஒரு 3 வகையான பழம், 5 வகையான பழம். நம்மக்கிட்ட நிறைய பழங்கள் இருக்கும்.
ஓ,
இல்லாதவங்க 2 பழம்.
மலர்கள் வந்து அரளி சொன்னீங்க.
மலர் அரளி தான் முக்கியமாக பிடிக்கும்.
முக்கியமான சிவரளி.
அரளி, செவ்வரளி தான் அந்த அம்மாவுக்கு.
ஓகே.
அப்புறமா பன்னீர் பூவு, பன்னீர் புஷ்பம் தான்.
பன்னீர் புஷ்பம்.
அது நல்லா இப்போ எங்கள் செடியிலேயே காய்க்குது, பூக்குது.
ஓகே ஓகே ஓகே.
அதனால் அதை நான் பண்ணுவேன். வாடாமல்லி சிகப்பாக இருக்கிறது தான் அந்த அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும். வேறு நம்ம நேயர்களுக்கு வந்து நீங்கள் சொல்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுடைய கோரிக்கையினால தான் இந்த வாராகி அம்மனை பற்றி நம்ம வந்து இன்னைக்கு உங்களுக்கு பேட்டிக்கான வந்து அவங்க அமைச்சிருக்காங்க உங்களுக்கு கேட்கறதுக்கு. ஸோ இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும். ஆமாம், நடக்கும்.
கண்டிப்பாக நடக்கும்.
ஏன்னா அவங்க மேலும் மேலும் அவங்களும் வளரணும்.
கண்டிப்பாக நீங்கள் நினைங்க.
அதுதான் நம்ம வந்து இந்த மீடியா
ஏன்னா இது வந்து என்னோட லைஃப்ல இது உண்மையாகவே நடந்தது.
நடந்த விஷயம்.
எங்கள் குலதெய்வம் பச்சையம்மன்.
பச்சை அம்மன்.
எங்கள் அம்மா சைடில் வந்து அம்மா வீட்டு குலதெய்வம் வந்து கருமாரியம்மன். அதனால வந்து அவங்களெல்லாம் நினச்சி ஆல்ரெடி அம்மன் இருக்காங்க.
ஸோ அம்மன் ஆல்ரெடி உங்களுக்கு இருக்காங்க. அதனால இருக்காங்க. ஸோ இது வந்து வாராகி
நான் வந்து இந்த அம்மனை வாராகி கும்பிட்டதுக்கு அப்புறம் நான் என் குலதெய்வத்துக்கு போனால் கூட அங்கே காட்சி கொடுக்குறாங்க அந்த உருவத்தில்.
காட்சி கொடுக்குறாங்க.
ஏன்னா எனக்கு ரொம்ப இஷ்ட தெய்வமாக ஆயிட்டாங்க அந்த varahi amman வந்து.
ஓகே.
ஏன்னா என் கஷ்டத்தில் இருக்கும் போது கூட அந்த அம்மா என்னை மீட்டு கொடுத்தாங்க. அதனால வந்து குலதெய்வத்தை குறை சொல்ல விரும்பல. அவங்க உருவத்திலேயே பச்சை அம்மன் தான்.
அவங்க ஒரு பச்சை அம்மன்
ஆனால் அதே பச்சை சேலை கட்டிக்கிட்டு இந்த varahi amman அங்கே இருக்காங்க.
இருக்காங்க. ஏதாவது இது நைட் தூங்கும் போது ஏதாவது சவுண்டுகள் அந்த அம்மனுடைய அந்த இது அந்த சில பேர் சொல்லுவாங்க.
அங்கே காட்சி கொடுக்கும்போது அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நிறைய பேர் இப்படி கேட்டிருக்காங்க, ஃபோன் பண்ணி என்னை கேட்டிருக்காங்க.
ஆமா, ஏதாவது அம்மன் இருக்காங்க என்ன சில பேர் சொல்லுவாங்க.
எங்கள் வீட்டுக்கு வந்தவங்க கேட்டிருக்காங்க.
ஆமா,
நான் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்ததுனால தான் எனக்கு அந்த அம்மன் வந்து இதை தூக்கி போடுறாங்க, மிரட்டுறாங்க, எனக்கு வந்து ஜுரம் வந்துடுச்சு, பயந்துட்டேன் அப்படிலாம் சொல்கிறாங்க.
மிரட்டு பயப்படுறாங்க. அது மாதிரி சவுண்டு ஏதாவது சலங்கை சவுண்டு ஏதாவது அது மாதிரிலாம் சொல்லுவாங்க சில பேர்.
எனக்கு வந்து குழந்தை நடந்து போகிற மாதிரி, அப்புறம் அந்த சலங்கு சவுண்டு அந்த மாதிரி கேட்டிருக்கு.
சலங்கை கேட்கும்.
நான் சொல்லுவேன், நம்ம வீட்டில் வந்து குழந்தை இருக்குது, அதோட அந்த அம்மன் ஒரு குழந்தையா காட்சி கொடுக்குறாங்க.
ம் குழந்தையா
அதனால நாங்கள் அதை நினச்சி பெருமையாக தான் நினச்சோமே தவிர பயம் இல்லை.
நினச்சிட்டு.
அம்மா இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க.
ஓகே,
அப்படிதான் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போனவங்களுக்கு வந்து பால் கொடுக்க வந்தாங்க. வந்துட்டு போனவங்களுக்கு வந்து அந்த நிகழ்வு நடந்திருக்கு.
சரி.
எங்களுக்கு பாத்திரம்லாம் உருளுது.
இது இந்த பிரசாதம் வந்து எல்லாருக்கும் எப்படி கொடுப்பீங்க?
பிரசாதம் வந்து நான் வந்து நெய்வேத்தியமாக வந்து அந்த பஞ்சாமிரதம் வச்சுருப்பேன், இல்லைன்னா பானகம் வச்சுருப்பேன், பால் அது கொடுப்பேன், சக்கரை பொங்கல்.
நைவேத்தியம் பண்றது, பானை கொஞ்சம். எத்தனை பேர் வந்து கலந்துக்கிறாங்க? இந்த
எத்தனை பேரும் ஒரு எங்கள் ஃப்ளாட்டில் இருக்கிறவங்க ஒரு 11 பேர் வருவாங்க, 5 பேர் வருவாங்க, 3 பேர் வருவாங்க.
பேர் வந்து வருவாங்க. இது ஹவர்ஸ் எத்தனை ஹவர்ஸ் நீங்க பூஜை பண்ணுவீங்க? ஒரு ஆமாம், ஓகே,
வெள்ளி செவ்வாய் பண்ணுவேன். அது கண்டிப்பாக வெள்ளி செவ்வாய் கடைப்பிடிப்பேன்.
பண்ணுவீங்க. இல்லை, அது வெள்ளி செவ்வாய் பண்றீங்க, அது எத்தனை ஹவர்ஸா நீங்க கொண்டு போய்? 2 ஹவர்ஸா, 3 ஹவர்ஸா?
அது ஒரு 2 ஹவர்ஸ்னா ஒரு 1 hour ஆகிடும்.
1 hour ஆயிடும்.
நான் 7 மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுவேன்.
ஓகே ஓகே. அப்போ வந்து இந்த பாடல்கள்லாம் பாடுவீங்க, ஸ்லோகம்லாம் பாடுவீங்க,
பாடல்கள்லாம் எனக்கு தெரிஞ்சது மூல மந்திரம் 1 2 சொல்லுவேன்.
சொல்லுவீங்க.
அந்த எனக்கு ஃபோன்லேயே போயிடுது, 108 போற்றி போகுது.
varahi potri varahi potri சொல்லிடுவீங்க. சரி, சொல்ல முடியாது சார்.
அவ்வளோ நேரம் நம்ம சொல்லிட்டு இருக்க முடியாது. அது சொல்கிற வரைக்கும் நான் பூஜைகள் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன்னா 8, 8:30 மணி ஆகிடும், 1:30 மணி நேரம் போட்டு பண்ணுவேன்.
ஓ,
முடியாதவங்க 10 நிமிஷம் கூட அந்த அம்மாவை நினச்சி கையெழுத்து கும்பிட்டாலே போதும்.
நினச்சி பண்ணலாம். ஓகே,
இவ்வளோ நேரம் பண்ணணும்னு இல்லை, எனக்கு பிடிச்சிருக்கு நான் பண்ணுறேன். நான் வந்து இது நடந்த விஷயங்கள், இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
நல்ல விஷயம். கண்டிப்பாக.
பஞ்சமி அன்னைக்கு கண்டிப்பாக 1.5 மணி நேரம் ஆகும்.
ம்
ஏன்னா வாழையில பிறப்பி அதில் பச்சரிசி பிறப்பி அதில் நெய் விட்டு வேறு தேங்காய் உடச்சி தேங்காய் தீபம் போடுவேன்.
ம்
நெய்லையும் போடலாம், தேங்காய் எண்ணெயில் போடலாம், இலப்ப எண்ணெயில் போடலாம்.
ம் ம்
சுத்தமான செக்கு எண்ணெயில் தான் போடணும்.
ஓகே,
கடையில் விற்கிற எண்ணெயெல்லாம் நான் யூஸ் பண்ணுறது இல்லை, செக்கெண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் நம்ம குங்குமம் தடவி அந்த திரியில் 2 திரியும் விளக்கில் போடுவேன், தேங்காய் தீபம் போடுவேன். அன்றைக்கி பஞ்சமணிக்கு மட்டும் எனக்கு 1.5 மணி நேரம் ஆகும். மற்ற டைமில் வந்து இந்த பிரதோஷம் பௌர்ணமிலாம் வந்து எனக்கு 1 மணி நேரத்துலேயே எனக்கு முடிஞ்சிடும்.
ரொம்ப நன்றி மேடம்.
ஓகே,
நீங்கள் வந்து இது நல்லா சிறப்பாக நடந்து முடிச்சிங்க. ஓகே, நீங்கள் அம்பாள் Sriambalmedia வுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் ஒரு துணையாக இருப்பீங்க. ரொம்ப வாழ்த்துக்கள். நன்றி.
வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.